வணக்கம். இன்னைக்கு வந்து பாக்கு அறுவடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் நிறைய பாக்குகள் வந்து நாங்கள் அறுவடை பண்ணுவோம். அப்போ பத்து மரங்கள் இருந்துச்சு. அப்போ நிறைய அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே கஜா புயல் வந்துச்சு. அந்த கஜா புயலுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் மூணு மரங்கள் தான் இருக்குது. அதிலிருந்து இப்போ ஒரு மரம் வந்து காய்ப்பு இருக்குது. அதில் அந்த பா அந்த பூக்கள், அந்த பாக்கு மரம் பூ பூத்துருக்கிறப்போ அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரே வாசனையாக இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும் அந்த பாக்கோட பூ வாசனை. நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மரம் வளர்க்குறது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, பராமரிப்பு ரொம்ப இருக்காது. நம்ம வச்சிட்டோன்னா அது காய்ப்புக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லை, அது பாட்டுக்கு வளர்ந்துக்கும். காய்ப்புக்கு வந்துருச்சு அப்படின்னா அது பாட்டுக்கு நம்மளுக்கு காய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பச்சை கலரில் இருக்கும் காய், மஞ்சள் அப்புறமா தேறினதுக்கு அப்புறம் மஞ்சளாயிரும். இதை நம்ம காய வச்சு தோலை எடுத்துட்டும் வாங்கிட்டு போவாங்க, முழுசாவுமே அப்படியே வாங்கிட்டு போவாங்க. ஒரு பாக்கு ஐம்பது பைசா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி வா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் வாங்கினாங்க. இப்போ எங்களுக்கு மரம் ரொம்ப இல்லைங்கிறதுனால இப்போ வியாபாரி வரதில்லை. இந்த பாக்குகள் வந்து வெத்தலை கூட சேர்த்து நம்ம போடுறப்போ நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்கை நம்ம வந்து சுண்ணாம்பு சேர்த்து வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு சேர்க்குறப்போ சுண்ணாம்பு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. நிறைய பு புகையிலையே சேர்த்து போட்டு அதை பாக்கு வெத்தலை போடுறது உடம்புக்கு கெடுதல்னு சொல்லி நிறைய பேர் அதை வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் அது பாக்கு போடுறது அவ்வளோ நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்கு வந்து நம்ம வாயில் போட்டு மென்னோன்னா பற்களை வந்து உறுதியாக வைக்கிறதுக்கு அது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாக்கை நம்ம வெத்தலை கூட சேர்த்து போடுறப்போ மலமிளக்கியாகவும் அது வந்து செயல்படுது. இயற்கையாகவே உடம்புல வந்து கால்சியம் சத்து உருவாகிறதுக்கும் அது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்கை வந்து நம்ம வந்து இந்த மண்ணுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா அது பாட்டுக்கு தானாக முளைச்சி வந்துக்கும். நம்ம தேங்காயை எப்படி தென்னங்கன்று உருவாக்குறோமோ அதே மாதிரியே இந்த பாக்கையும் நம்ம உருவாக்கிக்கலாம். நம்ம வீட்டில் விசேஷம் இருக்குது அப்படின்னா இந்த வெத்தலையை தோட்டத்தில் இருக்க வெத்தலையும் இந்த பாக்கையுமே நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிடுவோம். கடையில எல்லாம் வாங்குறதெல்லாம் இல்லை, இதை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பாக்கை உரிச்சிட்டு உள்ளே பார்த்தோன்னா கொட்டைப்பாக்கு அது நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படியே வாயில் போட்டு. ஆனால் பச்சையாக சாப்பிட்டோன்னா கொஞ்சம் துவர்ப்பு ரொம்ப இருக்கும். அதனால் பார்த்து சாப்பிடணும். உடம்பு முடியாதவங்கெல்லாம் சாப்பிடாம மற்றது சாப்பிட்டுக்கலாம். நான் ஊனி வச்சுருக்கிறத இப்போ காட்டுறேன். இதுதான் வந்து நான் மண்ணுக்குள்ளே வச்சு நிறைய கண்களை வந்து உருவாக்கியிருக்கேன் பாக்கு செடியை. இதெல்லாம் எடுத்து போடணும். இன்னும்.